என்ன காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு தேவையான பயிரெல்லாம் வாங்கி நான் எப்படி அதை வந்து பருப்பாக உடச்சி அதை சுத்தம் பண்ணி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வந்து சுத்தம் பண்ணி நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி இதை வந்து உடச்சி இந்த பயிர் எல்லாமே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதுக்கு வந்து உளுந்தும் தட்டைப்பயிரும் வந்து மாமா தோட்டத்துலேருந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணேன்னு பார்க்கலாங்க. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட்லேயும் தட்டைப்பயிறு ஒரு மெத்தட்லேயும் வந்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து இது ராகிக்கல்லில் உடைக்கணும். சில இடத்துல ராகிக்கல்னு சொல்லுவாங்க, சில இடத்துல திருவைன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல எந்திரக்கல்னு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு பேர் இருக்குதுங்க. எங்கள் ஊரில் ராகிக்கல்லுன்னு தான் வந்து நாங்கள் சொல்லுவோம். முக்கா முதல்ல வந்து உளுந்து எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தில் இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கிடலாங்க. இது காட்டு பயிறு அப்படிங்கிறதுனால கல் நிறையா இருக்கும். அந்த கல் எல்லாமே பொறுக்கிட்டு அப்புறம் அந்த உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் வெ கொஞ்சமாக விளக்கெண்ணெயை வந்து அந்த பயிரில் வந்து பெரட்டி அதை வந்து காய வைக்கணும். விளக்கெண்ணெய் அப்படின்னா நிறையாலாம் ஊற்றிடக்கூடாதுங்க. சும்மா வந்து கொஞ்சமாக ஊற்றி இந்த பயிர் எல்லாத்துலேயுமே விளக்கெண்ணெய் படுற மாதிரி நல்லா பெசரி இதை வந்து காய வச்சு அதுக்கப்புறம் உடைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த உளுந்து வந்து உடஞ்சி வர்றக்காக இந்த எண்ணெயை பூசி பளபளன்னு நல்லா எண்ணெயை பூசிட்டு அதுக்கப்புறம் இதை வெயிலில் காய வச்சு இதை உடைக்கணும். உளுந்து வந்து இந்த மாதிரி தாங்க ப்ராசஸ் பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு பச்சை பயிறு கிடைக்கல. இதுவே வந்து பச்சை பயிறு கிடச்சிது அப்படின்னா அதை வந்து வறுத்து ரொம்ப வந்து செவக்க வறுக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா சூடு வர்ற மாதிரி வறுத்துட்டு அப்புறம் வந்து ராகிக்கல்லில் போட்டு உடைச்சோம் அப்படின்னா பச்சை பயிறு உடைச்ச பருப்பு வந்து ரெடி ஆயிரும். உளுந்தை வந்து எண்ணெய் போட்டு பெசரிட்டு காய வைக்கணும். தட்டைப்பயிரை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் வடித்து வச்சோம்னா லைட்டாக அந்த தண்ணி ஈரப்பதத்தோடையே ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணும். நல்லா பயிர் வந்து நல்லா உப்பி வந்துடும். அதுக்கப்புறம் அதை வந்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் உடைக்கணுங்க. இப்படி தாங்க இந்த மூணு வகை பயிரையும் வந்து பண்ணணும்.
தட்டைப்பயிரில் பார்த்திங்கன்னா நிறைய அந்த தூசி இருக்கும். அதனால தான் தட்டைப்பயிறு ஒரு ரெண்டு மூணு மட்டும் நல்லா கழிஞ்சிட்டு அந்த மேலால் இருக்கிற அந்த பிஞ்சு பயிரெல்லாம் மேலே வந்து நின்றுக்கும். அதை எல்லாமே அரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பயிரை வந்து காய போட்டுடலாம். நாங்கள் வந்து வாசலை சுத்தமாக கூட்டிகிட்டு வெறும் வாசலில் தாங்க காய போடுறேன். எதுவும் விரித்து போட்டு காய போடல. அப்போ தான் வந்து கீழே இருக்கிற சூடோடு சேர்ந்து சூடு ஏறும் அப்படிங்கிறக்காக. வாசல் க்ளீனாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா ஏதாவது விரித்து போட்டு அதுக்கு மேலே வந்து காய போட்டுக்கலாங்க. தட்டைப்பயிறு கொஞ்சம் நேரம் ஊறக்குள்ளே இந்த உளுந்தை வந்து காய போட்டுடலாம். இந்த உளுந்து வந்து எண்ணெய் தடவி வச்ச உளுந்தை வந்து நல்லா வெயிலில் கொட்டி நல்லா பரப்பி விட்டுறலாங்க. இதை வந்து நம்ம ராய்க்கல்லில் உடச்சி அதுக்கப்புறம் புடச்சி அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம். வெயிலில் சூடாகிறதும் ரொம்ப மொறு மொறுன்னு சூடாயிடுச்சு அப்படின்னா பயிர் வந்து உடஞ்சிரும். ரொம்ப ரெண்டாக ரெண்டாக உடையிற அளவுக்கு சூடானா போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் வெது வெதுன்னு சூட்டில் எடுத்துகிட்டு வந்த உடனேவே அதை போட்டு உடைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது கூடவே வந்து இந்த தட்டைப்பயிறு ஊற வச்சுருந்ததையும் வந்து அப்படியே பரவலாக போட்டு காய வச்சிடலாங்க. உளுந்தை கொட்டின மாதிரி கொட்டினா இந்த தட்டைப்பயிறு காயாது. ஏன் அப்படின்னா இது நல்லா ஊறி வந்துருச்சு. அதனால இப்படி நல்லா பரவலாக வீசி விட்டு நல்லா வந்து காய வச்சிடலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி பரவலாக வீசிட்டு திருப்பி அழகாக வந்து நம்ம கிட்ட கூட்டி அள்ளிக்கலாங்க. இப்படி வந்து தட்டைப்பயிறு காய விட்டுறலாம். தட்டைப்பயிறு காஞ்சிட்ருக்கிறக்குள்ள உளுந்து வந்து காஞ்சிருக்குங்க. அதை அள்ளிட்டு போய் எப்படி வந்து நாங்கள் ராகிக்கல்லில் நெரிக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தட்டைப்பயிரை வந்து காராமணின்னு சொல்லுவாங்கங்க. நாங்கள் வந்து தட்டைப்பயிறுன்னு தான் சொல்லுவோம். இந்த தட்டைப்பயிறு வந்து முழு பயிராக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நாங்கள் வந்து முழு பயிராகவும் யூஸ் பண்ணுவோம். உடச்சி அந்த பருப்பாகவும் தட்டைப்பருப்பாகவும் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மெயினாக தட்டைப்பருப்பில் வடை சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு தட்டைப்பருப்பு வடை எப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். தட்டைப்பருப்பு குழம்பும் அப்படி தாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் தாங்க ராகி கல். இது இல்லாதவங்க நாம் வந்து மிஷினில் கொடுத்து கூட உடச்சிக்கலாம். இதே மாதிரி ப்ராசஸ் எல்லாம் பண்ணி காய வச்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா மிஷினில் அழகாக வந்து உடச்சி கொடுத்துருவாங்க. இந்த கருப்புளுந்தை வந்து நம்ம மாவாட்டுறதுக்கு, கஞ்சிக்கு எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்படி வந்து இந்த நடுவில் இருக்கிற ஓட்டையில் கொஞ்சமாக எடுத்து பயிரை போட்டுக்கணும். இந்த ஒரு சைடு வந்து கைப்பிடியோடு இருக்கும். அதை வந்து இப்படி சுற்றி விட்டு அப்பப்போ லைட்டாக அந்த கல்லை தூக்கி விட்டு தூக்கி விட்டு சுற்றணும். இந்த மாதிரி. எதுக்காக இந்த கல்லை வந்து தூக்கி விடுறோம் அப்படின்னா, அந்த உள்ளே இருக்கிற பயிர் அடியில் போய் வந்து சுற்றி வந்தால் தான் அந்த பயிர் வந்து நல்லா வந்து உடஞ்சி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டாக ரெண்டாக உடஞ்சிருச்சு. இப்போது ம ஏதாவது பயிர் கொஞ்சம் அதிகமாக விழுந்துருச்சுன்னு தோணுச்சுன்னா அதை மறுபடியும் போட்டு கல்லில் ரெண்டு சுற்று விட்டோம்னா எல்லா பயிரும் பளிச்சுன்னு உடஞ்சி வந்துருங்க. இதில் வந்து ஒவ்வொரு பயிர் வந்து உடையாமல் நின்றும். அதுக்காக தான் முறத்தில் புடச்சி அந்த பயிர் உடையாத பயிரை மறுபடியும் போட்டு சுற்றணும் அப்படின்னா அதுவும் வந்து உடஞ்சி வந்துருங்க.
கருப்புளுந்தில் மாவாட்டுறதுக்கு இந்த பொட்டு எல்லாமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்றும் பாதியமாக எடுத்தாலே போதுங்க. இந்த பொட்டில் தான் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. இப்படியே தான் இதே ப்ராசஸ் தான் பண்ணணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சுற்றி சுற்றி ம தூக்கி விட்டு இப்படி இதை வரும்போது இப்படி நல்லா வந்து பயிரெல்லாம் ரெண்டாக ரெண்டாக உடஞ்சி சூப்பராக வந்துருங்க. இங்கே பாருங்கள். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா குருணை பயிறு, அப்புறம் வந்து முழு பயிறு இதெல்லாம் இருக்கும். இதை புடச்சி தனியாக பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான கருப்புளுந்து ரெடிங்க. பா தட்டைப்பயிருமே இதே மாதிரி ப்ராசஸில் இதே மாதிரி உடச்சி வந்து எடுத்துக்கலாங்க. இதை உடச்சி எடுத்து இந்த மாதிரி புடச்சி ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு கவலையும் இல்லைங்க. இந்த புடச்சி எடுத்ததை மூணு மாதத்துக்கு ஒருக்கா காய போட்டு காய போட்டு மட்டும் வைக்கணுங்க. இல்லை அப்படின்னா அதில் வந்து செல்லு வந்து பிடிச்சிக்கும். செல்லு பிடிச்சிக்கும் அப்படின்னா பூச்சி பிடிச்சிக்கும்னு அர்த்தங்க. அந்த குட்டி குட்டி பூச்சி இருக்கும் இல்லையா, அந்த அரிசி பருப்புலையெல்லாம் பிடிக்கும் தெரியுமா, அந்த மாதிரி பூச்சிகள் வந்து வந்துடும். அதுக்காகவே நாம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து நல்ல வெயிலில் சூடாக காய போட்டு திருப்பி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பயிர் ஒரு வருஷத்துக்கு என்னங்க, ரெண்டு வருஷத்துக்கு வேணாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும், சூப்பராகவும் இருக்கும்.